நண்பர்களே, செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி, இப்பொழுது நேரம் இரவு 9:42. எதிர்பாராத நாட்டில் எதிர்பாராத இடத்திலே சர்வதேசமே எதிர்பார்க்காத அளவுக்கு இஸ்ரேல் தோஹா மீது, கட்டார் மீது விமான குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. கட்டார் தலைநகர் தோஹாவில் மூத்த ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக துல்லியமான தாக்குதல்கள் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இது நெதன்யாகுவினுடைய எவ்வளவு பெரிய தைரியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அரபுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை நெதன்யாகு விட்டிருக்கின்றார். இஸ்ரேல் எங்கும் எதிலும் தாக்குதல் நடத்தும், யாரிடமும் கேட்க தேவையில்லை என்கின்ற ஒரு செய்தியை நெதன்யாகு கொடுத்திருக்கிறார். AFP செய்தி முகமையின்படி தோஹாவில் குண்டுவெடிப்பு நடந்திருக்கிறது. மிகப்பெரிய குண்டு தாக்குதல் நடந்திருக்கிறது. கட்டாரினுடைய வான்வெளியில் புகுந்து இஸ்ரேலிய விமானங்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கின்றன. பேச்சுவார்த்தைக்கான தனது குழு டோஹாவில் ஒரு கூட்டம் நடத்தி கொண்டிருந்த பொழுது குறிவைக்கப்பட்டதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் BBCயிடம் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல்களை கண்டித்துள்ள கட்டார் வெளியுறவு அமைச்சகம் சர்வதேச சட்டங்களை இந்த தாக்குதல்கள் கடுமையாக மீறியுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் போதுமா? இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளை கட்டார் எவ்வாறு மேற்கொள்ளப் போகிறது என்பதுதான் அடுத்த கேள்வி. கட்டார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜீத் அன்சாரி கூறும் பொழுது, ஹமாஸின் அரசியல் பிரிவைச் சேர்ந்த பல தலைவர்கள் வசிக்கும் டோஹாவில் உள்ள குடியிருப்பு வளாகம் இந்த தாக்குதலில் இலக்கு வைக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல்கள் கட்டாருக்கு எதிரான தீவிரமான அச்சுறுத்தல் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதல்களை கட்டார் வன்மையாக கண்டிக்கிறது. இஸ்ரேலின் பொறுப்பற்ற நடத்தையையும் பிராந்திய பாதுகாப்பில் தொடர்ந்து தலையிடுவதையும் நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம் என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட போகிறது என்பதுதான் நாளை இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. தோஹாவில் மூத்த ஹமாஸ் தலைவர்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து கட்டாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் தங்கள் நாட்டு குடிமக்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. எவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று கட்டாரில் உள்ள அமெரிக்க தூதரகம் தாங்கள் குடியிருக்கும் பகுதிகளில் அமெரிக்க குடிமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறது. தோஹாவில் மூத்த ஹமாஸ் தலைவர்களுக்கு எதிராக இந்த துல்லியமான தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் வெளிப்படையாக ஒத்துக்கொண்டிருக்கிறது. பேச்சுவார்த்தைக்கான தனது குழு தோஹாவில் ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது குறிவைக்கப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்திருக்கிறது. ஆகவே இது இஸ்ரேலுக்கு எவ்வளவு பெரிய தைரியத்தை கொடுத்திருக்கிறது. அரபுக்கள் மீது தாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்பதையும் இது தெரிவித்திருக்கிறது. அது கட்டாரா இருந்தாலும் சரி, சவுதி அரேபியாவாக இருந்தாலும் சரி, அல்லது UAE ஆக இருந்தாலும் சரி, இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் பாதுகாக்கின்ற இந்த அரபுக்களுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இது அமைந்திருக்கிறது. அரபுக்கள் இன்னும் வாழாவிருக்க போகிறார்களா, பார்த்து கொண்டிருக்க போகிறார்களா என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. தோஹாவில் நடைபெற்ற இந்த தாக்குதலை இஸ்ரேலிய ராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் ஹமாஸ் தலைவர்களுடைய இலக்கு தான் இது என்று இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் உள்நாட்டு பாதுகாப்பு நிறுவனமான ஷின்பெட் உடன் இணைந்து அதன் விமானப்படை கட்டார் தலைநகரில் உள்ள ஹமாஸ் உயர்மட்ட தலைவர்கள் மீது கொலை முயற்சியை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட பெயர் குறிப்பிடப்படாத ஹமாஸ் உறுப்பினர்கள் பல ஆண்டுகளாக இந்த அமைப்பின் நடவடிக்கைகளை வழி நடத்தியதாக கூறுகிறது. ஹமாஸ் அமைப்பை தோற்கடிக்க இஸ்ரேல் தொடர்ந்து செயல்படும் என்றும் கூறியிருக்கிறது. வெளிநாட்டில் வசிக்கின்ற ஹமாஸ் தலைவர்களை படுகொலை செய்வதாக இஸ்ரேலிய ராணுவ தலைவர் இயால் ஜமீர் அச்சுறுத்திய சில நாட்களுக்கு பிறகும் அமெரிக்கா வழங்கிய காசா போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டதாக வெளியுறவு அமைச்சர் கிதியோன் சார் கூறிய சில மணி நேரங்களுக்கு பிறகும் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. அமைதியை அடையும் எந்த ஒரு முயற்சியையும் இஸ்ரேல் இனிமேல் பொறுத்து கொண்டிருக்காது. ஹமாஸ் இந்த சமாதான முயற்சிக்கு வந்தாலும் இஸ்ரேல் இனிமேல் இந்த சமாதான முயற்சியை ஏற்றுக்கொள்ளாது என்பதற்கான சமிக்கையாகவே இது இருக்கிறது. சமாதானத்திற்கான வாய்ப்புகளை கண்டறியும் ஒவ்வொரு முயற்சியையும் நெதன்யாகு கெடுத்து வருவதாக ஷேக் முகமது கூறுகின்றார். இஸ்ரேலிய தாக்குதலில் சட்ட விரோதத்துக்கு அப்பால் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை வழி நடத்தும் ஒரு நாட்டிலே பேச்சுவார்த்தையாளர்களையும் தூதுவர்களையும் கொல்ல முயற்சிப்பது நெறிமுறையற்றது மற்றும் துரோகமானது என்றும் அவர் கூறுகின்றார். நெதன்யாகு தனது தனிப்பட்ட லாபங்களுக்காக சுயநல மாயைகளால் மட்டுமே பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை அடைவதாக தெரிவிக்கின்றார். அதே நேரத்தில் அவர் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மையை அடைய விட மாட்டார் என்றும் ஷேக் முகமது கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். வளைகுடா நாடுகளுடன் இஸ்ரேலின் உறவு முறை மேலும் சீரழிந்து விட்டது என்றும் அவர் கூறுகின்றார். லண்டன் கிங்ஸ் கல்லூரியின் மூத்த விரிவுரையாளர் ஆண்ட்ரியாஸ் கிரீக் கூறும் பொழுது, கத்தாரில் இஸ்ரேலின் தாக்குதல் வளைகுடா நாடுகளுடனான அதன் உறவுகளுக்கு நீண்டகால ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று தெரிவித்திருக்கின்றார். இப்பொழுது இஸ்ரேல் ஒரு பெரிய சூதாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறது, பெரிய ஆபத்தில் விழுந்திருக்கிறது. இந்த ஆபத்தை மீட்டெடுப்பதில் தோல்வியுற்றால் இஸ்ரேல் மிகப்பெரிய அழிவை சந்திக்கும் என்று கிரீக் அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கின்றார். முக்கியமான மூலோபாய மற்றும் ராஜதந்திரம் செயலிழந்து விட்டது. சவுதி அரேபிய உடனான இயல்பு நிலை எப்படியும் அது இல்லாமல் ஆகிவிட்டது என்று நான் நினைக்கின்றேன் என்று ஆய்வாளர் குறிப்பிடுகின்றார். சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான எந்த ஒரு இயல்பு நிலையையும் இது முடக்கிவிடும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். இஸ்ரேல் வளைகுடா நாடுகளுக்குள் ஒரு விலக்கப்பட்ட நாடாக இது இருக்கிறது, இது மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவிக்கின்றார்.
ஷேக் முகமது கத்தார் இஸ்ரேலுக்கு பதிலளிக்கும் உரிமையை கொண்டிருக்கிறது என்றும் அதன் இறையாண்மைக்கு எதிரான எந்த ஒரு மீறலையும் பொறுத்துக் கொள்ளாது என்றும் தெரிவித்திருக்கின்றார் கத்தார் பிரதமர். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலளிக்கவும் எதிர்கால தாக்குதல்களை தடுக்கவும் கத்தார் ஒரு விரிவான அணுகுமுறையை எடுக்கும் என்றும் கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் சட்ட நடவடிக்கைகளை எடுக்க கத்தார் தூதர் Mohammed ibn Abdul Aziz Al Khulaifi தலைமையில் வளைகுடா நாடு ஒரு குழுவையும் உருவாக்கி வருகிறது. கத்தார் பிரதமர் இஸ்ரேலிய தாக்குதலை அரசாங்கத்தின் பயங்கரவாதம் என்று அழைக்கிறார். தோஹா மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை அரசு பயங்கரவாதம் என்று மட்டுமே விளக்க முடியும் என்று கத்தார் பிரதமர் Mohammed ibn Abdul Rahman Al Thani தெரிவிக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள் உடனடியாக கத்தார் மீதான தாக்குதலை கண்டித்திருக்கின்றன. ஜெர்மனிய வெளியுறவு அமைச்சர் ஜோஹான் வதேபுல் கத்தாரில் ஹமாஸ் தலைவர்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை விமர்சித்திருக்கின்றார். அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று தெரிவித்திருக்கின்றார். கட்டாரின் பிராந்திய இறையாண்மையை மீறுவதாகவும் இஸ்ரேலிய பிரதிநிதி கிதியோன் சாருடன் ஒரு தொலைபேசி அழைப்பின் பொழுது அந்த நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச சட்டத்தை மதிக்க சுவிட்சர்லாந்து அழைப்பு விடுத்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை வெற்றி பெற வேண்டும், மத்திய கிழக்கில் மோதலுக்கு இராணுவ தீர்வு இல்லை என்று சுவிட்சர்லாந்து சொல்கிறது. அயர்லாந்தின் பிரதமர் தாவோசிச் மைக்கேல் மார்டின் செல்வாக்கு உள்ள அனைவரும் தீவிரம் அடைவதை தவிர்க்க முடிந்தவரை அதை முழுமையாக பயன்படுத்த இதுவே சரியான தருணம். கட்டாரை தாக்க இஸ்ரேல் தனது வான்வெளியை பயன்படுத்தியதை ஜோர்தான் தற்பொழுது மறக்கிறது. ஜோர்தான் இப்பொழுது பயந்து போயிருக்கிறது. தோஹா மீது தாக்குதல் நடத்த இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் ஜோர்தானை கடந்து சென்றதாக வெளியான தகவல்கள் தவறானவை, அவதூறானவை என்று ஜோர்தான் தற்பொழுது தெரிவிக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி கட்டார் அமீருடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தோஹா மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டித்ததாக கத்தார் அமீரி திவான் தெரிவிக்கின்றார். இந்த தாக்குதல் பிராந்தியத்தின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்துவதாகவும் பரவலை தணித்து நிலையான ராஜதந்திர தீர்வுகளை அடைவதற்கான முயற்சிகளை தடுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கத்தார் தலைநகர் தோஹாவில் ஹமாஸ் தலைவர்கள் மீதான தாக்குதல் உலக சக்திகள் அதனை தடுக்கவில்லை என்றால் இஸ்ரேல் தொடர்ந்து ஒவ்வொரு அரபு நாடுகளையும் தாக்கும். செவ்வாய்க்கிழமை தோஹா மீதான தாக்குதலில் தனது ஈடுபாட்டை மறைக்க இஸ்ரேலுக்கு எந்த நோக்கமும் இல்லை. தெளிவாகவே இஸ்ரேல் சொல்கின்றது, நாங்கள் தான் தாக்கினோம், ஏனெனில் ஹமாஸ் தலைவர்கள் எங்கிருந்தாலும் தாக்கி அழிப்போம், அவர்களை கொல்லுவோம் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் பல ஹமாஸ் தலைவர்கள் மீதான தாக்குதலுக்கு பகிரங்கமாக பொறுப்பேற்றிருக்கிறது. இஸ்ரேல் அதை ஆரம்பித்தது, இஸ்ரேலே அதை நடத்தியது, இஸ்ரேலே அதனை முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்கிறது என்று பெஞ்சமின் நெதன்யாகு சொல்கின்றார். இந்த தாக்குதல் இஸ்ரேலின் மற்றுமொரு தீவிரவாதத்தை குறிக்கிறது என்று பலர் கண்டித்திருக்கின்றார்கள்.
ஈரானுக்கு எதிராக போரை ஆரம்பிப்பது, சிரியாவிலே அதிக நிலங்களை ஆக்கிரமிப்பது, லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவின் தலைமையை கொல்வது மற்றும் காசா பகுதியில் அதன் போர் ஆரம்பித்ததிலிருந்து கிட்டத்தட்ட 65,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை கொல்வது உள்ளிட்ட தொடர்களில் சமீபத்தியது Qatar மீதான தாக்குதல். இது அரபுகளுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது என்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய நட்பு நாடான Qatar மீது நேரடியாக தாக்குதல் நடத்துவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. பிராந்தியத்தில் அமெரிக்கா மிகப்பெரிய இராணுவ தளத்தை கத்தாரில் வைத்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பெறுவதற்கும் காசாவில் இருந்து இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பதற்குமான பேச்சுவார்த்தைகளை அமெரிக்காவும் நடத்தி வருகிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் முழுவதுமாக நிறுத்தப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் தற்பொழுது இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது. இஸ்ரேல் என்ன சொல்ல வருகிறது என்றால், நெரிசலான மற்றும் குடியிருப்பு பகுதிகளிலும் மத்திய கிழக்கு முழுவதிலும் நகரங்களிலும் தான் விரும்பியபடி தாக்குதல் நடத்துவதற்கு அனுமதி இருக்கிறது என்று இஸ்ரேல் நினைத்துக் கொள்கிறது தன்னிச்சையாக. சர்வதேச நெருக்கடி குழுவின் மூத்த இஸ்ரேல் ஆய்வாளர் மைரோவ் சோன்சின் அல் ஜசீராவிடம் கூறும் பொழுது, தொடர்ந்து இஸ்ரேல் இவ்வாறு செய்கிறது, இதனை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த தாக்குதல்கள் பல நாடுகளிலும் நடக்கும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். பாலஸ்தீன பாதுகாப்பு ஆய்வாளர் ஹம்சே, பாரம்பரிய மொசாட் இஸ்ரேலிய உளவுத்துறை என்னுடைய வேலை இது என்றும், அதாவது கார்குண்டு தாக்குதல்கள், விஷம் அல்லது துப்பாக்கி ஸ்னைப்பர் தாக்குதல்கள் நடத்துதல், அது மட்டுமல்ல Qatar மீது இஸ்ரேல் குண்டு வீசும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்று ஆய்வாளர் ஹம்சே அத்தார் தெரிவிக்கின்றார். ஐரோப்பிய வெளியுறவு கவுன்சிலின் வருகையாளர் உறுப்பினரான சின்சியா பியான்கோ, உலகம் முழுவதிலும் இஸ்ரேலின் முந்தைய தாக்குதல்களுக்கு மிக முக்கியமான காரணம் இஸ்ரேலினுடைய மொசாட் தான் என்று குறிப்பிடுகின்றார். தற்போதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் ஆகிய இருவரின் ஆட்சியிலும் இஸ்ரேல் இதுவரை அமெரிக்காவிடம் இருந்து அதன் நடவடிக்கைகளுக்கு எந்த விதமான பின்னடைவையும் பெறவில்லை. அதாவது டொனால்ட் ட்ரம்புக்கு தெரியாமல் இது நடந்திருக்க முடியாது என்றே ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் ஒருதலை பட்சமாக தாக்குதலை நடத்தியதாக கூறியிருந்தாலும் கூட அமெரிக்காவுக்கு தெரியாமல் இது நடைபெற்றிருக்க மாட்டாது. ஹமாஸை தாக்குவது ஒரு தகுதியான இலக்கு என்று இஸ்ரேல் கூறுகிறது. அமெரிக்காவின் கிரீன் சிக்னல் இல்லாமல் இஸ்ரேல் இத்தகைய தாக்குதலை நடத்தும் என்று நான் நினைக்கவில்லை என்று அல் ஜசீராவின் மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா உண்மையிலே கிரீன் சிக்னல் கொடுக்கவில்லை என்றால் எந்த ஒரு நிமிடமும் கண்டனம் வருவதை நாங்கள் கேட்க வேண்டும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது ட்ரம்ப் நிர்வாகம் அதன் நட்பு நாடான இஸ்ரேலின் இந்த நடத்தையை கண்டிக்க வேண்டும். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் முடிவு மிக பெரும் கேள்விக்குறியாக தற்பொழுது மாறியிருக்கிறது. இஸ்ரேலிய கைதிகளை விடுவிப்பது மற்றும் பாலஸ்தீன கைதிகளை விடுவிப்பது என்று ட்ரம்ப் நிர்வாகம் ஓரளவு அழுத்தம் கொடுத்து வந்த சூழ்நிலையில் இவ்வாறான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பது இஸ்ரேல் உலக சண்டியனாக தன்னை நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்போதுள்ள சூழ்நிலையில் பிரதமர் நெதன்யாகு ஒரு சண்டியனை போல நடந்து கொள்கின்றார். எந்த நாட்டிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் தாக்குதலை நடத்தலாம் என்கின்ற ஒரு மனநிலையில் அவர் இருக்கின்றார். அவருடைய வலதுசாரி அமைச்சர்களும் இதனை பாராட்டி இருக்கின்றார்கள். Qatar மீது தாக்குதல் நடத்திய விடயத்தை அவர்கள் பாராட்டி இருக்கின்றார்கள். ஹமாஸ் இப்பொழுது அறிவித்திருக்கிறது புதிய செய்தி ஒன்று. இப்பொழுது 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் உயர்மட்ட தலைவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் 6 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக இப்பொழுது ஹமாஸ் அறிவித்திருக்கிறது. மேலதிக தகவல்கள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.